எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேல் கணேசன். மறுபடியும் உங்க இந்த வீடியோ மூலியமா பார்க்கறது ஒரு மகிழ்ச்சி. இப்போ நான் இந்த காணொலியை வந்து பார்க்குறவங்க கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நாங்கள் வரிசையில வந்து அடுத்த கட்டது வந்து ஸோ என்ன ஒரு முக்கியமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அது எந்த டைரக்ஷன்ல நம்ம வந்து மக்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இவங்களுக்குலாம் நாங்கள் எடுத்து சொல்ல போறோம்ன்றது தான் இந்த காணொலியில சொல்லியிருப்பாங்க. ஸ்கிப் பண்ணாம கொஞ்சம் பாருங்க. அதாவது ஆஸ்ட்ராலஜி, அதாவது ஜோசியன்றது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஜோசியம் அப்படின்னா இருக்கிற பஞ்சபூதத்தை வச்சு 9 நவகிரகம் நேரங்காலத்தை வச்சு ஏற்கனவே வச்சுதான் நம்மளை வந்து கணிச்சு நம்மளுக்கு இந்தந்த நல்லது கெட்டது இருக்கு, நம்மளுக்கு இந்த மாதிரி தொழில முன்னேற்றம் இருக்கும், திருமணம் ஆகும், இல்ல செல்வம் வரும் வராதுன்னு நிறைய விஷயத்தை கணிக்கக்கூடிய ஆட்களே நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு பெரும் நம்பிக்கை வந்து நம்ம அதுல வந்து ஆஸ்ட்ராலஜில நம்ம வச்சிருக்கோம். இன்னைக்கு தொடங்குற எல்லா விஷயத்திலும் நம்ம ஆஸ்ட்ராலஜியோட பங்கு நம்ம எடுத்துட்டு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில வந்து பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி இருந்த காலங்கள்ல நம்ம அந்த ஆஸ்ட்ராலஜியை வச்சுதான் நம்ம வாழ்க்கையை நம்ம ஒவ்வொரு முடிவுகளும் டிசிஷன்ஸை நம்ம எடுத்திருப்போம். ஆனா இன்னைக்கு தேதிக்கு அதை நம்ம அதுவும் நம்ம பார்க்கணும். அதை தவிர்த்துட்டு இன்னைக்கு பினான்சியலா வெளியே சக்சஸ் ஆகணும், அந்த ஆஸ்ட்ராலஜியை தவிர்த்து அந்த ஜோசியத்தை தவிர்த்துட்டு மாடர்ன் ஆஸ்ட்ராலஜிக்கு மாடர்ன் ஜோசியத்துக்கு நம்ம நகர வேண்டிய தேவை இருக்கு. அது என்ன மாடர்ன் ஆஸ்ட்ராலஜி அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வந்து இந்த டெக்னாலஜி வளர்ந்த காலத்துல இருந்து அக்ரிகல்ச்சர்ல ஏற்பட்டக்கூடிய டிமாண்டு, அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பு இல்லாம இலிட்ரேசி ஸ்கில்ல பத்தின போதிய லேக் ஆஃப் ஸ்கில்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இன்ஃபிளேஷன், விலைவாசி நாளும் ஏறிட்டு போயிட்டு இருக்கு, மக்கள் தொகை பெருக்கம், இந்த மாதிரி வந்து ஒரு நிறைய ஒரு ஃபேக்டர்ஸ்னால வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து நிறைய பாதிப்பு அடைஞ்சிருக்கு. அதனால வந்து இன்னைக்கு சொசைட்டில வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்றது மாசத்தை வாழணும்னா ஒரு மாசத்தை வந்து ஒரு 20,000 இருந்தா போதும் வாழ்ந்துடலாம். இதே 2000த்துல வந்து மாதம் வந்து ஒரு 10,000 இருந்தா வாழ்க்கை பெரிய வாழ்க்கை வாழ்ந்துடலாம். அதே 1990ஸ்ல 3,000 அந்த மாதிரி இருந்தா ஒரு மாத தேவையை வந்து நடத்திடலாம் அப்படின்ற சூழல் தான் நம்மளுக்கு இங்க இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து 2025 நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு வந்து வளர்ந்திருக்கக்கூடிய டெக்னாலஜிங்க வந்து இன்னைக்கு வந்து ஏஐ டெக்னாலஜி பெரிய அளவுக்கு வந்து உலக அளவுல வந்து வளர்ந்துருக்குது. ஏஐ இல்லாத இடமே கிடையாது, எல்லா இடத்துலயும் ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு. அப்ப இன்னைக்கு 2025 இன்னும் 10 வருஷத்துல எவ்வளவு பெரிய வேகத்துல டெக்னாலஜி வளரும், அதுக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்புகள் நம்மளுக்கு வளருமா, இல்ல அதை சார்ந்து நம்ம வந்து அந்த டெக்னாலஜியோட நம்ம அந்த கால சக்கரத்தோட நம்ம ஸ்கில்ஸோ நம்ம வாழ்க்கையோ அதை நோக்கி ஓடுதா, இல்ல அதோட பொருளாதாரத்தை விலைவாசி ஏற்றத்தை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து நம்மளுக்கு வருமானம் கூடிய தரக்கூடிய வேலைகள் இங்க இருக்குதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து இந்த மாடர்ன் அஸ்ட்ராலஜில நம்ம பேச போறோம். ஏன்னா இந்த மாடர்ன் அஸ்ட்ராலஜி தான் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட அடுத்த கட்ட ஒரு 5 வருஷம் நம்ம இன்னைக்கு என்ன செய்யணுமோ அது அடுத்த கட்ட 5 வருஷம் வாழ்க்கையில ரெஃப்ளெக்ட் ஆகும். அப்பதான் நம்ம லைஃபை வாழ முடியும். உதாரணத்துக்கு வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஜாப்பும் அக்ரிகல்ச்சர்னா இங்க பெரிய ஒர்க்கு. ஸோ அது இருந்தாலே ஒரு வெல் செட்டில்டு. பட் இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வச்சிருந்தாலுமே இன்னைக்கு வந்து அக்ரிகல்ச்சர் லேண்ட் பெரிய அளவு இருந்தாலுமே இன்னைக்கு வந்து அது யாரும் கன்சிடர் பண்றது இல்லை. உதாரணத்துக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்பே செக்யூர் இல்லாம தான் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கு. அப்போ வந்து என்னன்னா இதுக்கு முன்னாடி இந்த வந்தவங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைனா இன்னைக்கு படிச்சுட்டு இருக்க பசங்க, இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல படிக்கிற பசங்க, மாணவர்கள், இன்ஜினியரிங் படிக்கிறவங்க எல்லாம் தரமா படிக்கிறாங்களா, இல்ல அவங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு இருக்கா, இல்ல நம்ம வந்து இப்ப வந்து நம்ம என்ன எடுத்துட்டு போனா நம்ம அன்னைக்கு வந்து ரீச் ஆக முடியும், இல்ல அடிஷ்னலா நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், எனக்கு அடிஷ்னலா ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணணும், இல்ல நிறைய விடயங்கள்ல நிறைய இங்க இருக்கு. ஸோ இதை வந்து நாங்க வந்து வரிசையில வந்து மாடர்ன் அஸ்ட்ராலஜி நாங்க வந்து சொல்றோம். இந்த மாடர்ன் அஸ்ட்ராலஜில வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு தனிப்பட்ட வகையில பிரச்சனைகள் கண்டிப்பா இன்னைக்கு இந்த சொசைட்டில இருக்கு. ஸோ அந்த எல்லா பிரச்சனைக்கும் சேர்ந்து ஒரே ஒரு இடத்துல வந்து சொல்யூஷன் இருக்கு அப்படின்னா அந்த சொல்யூஷனை தான் நாங்க வந்து அந்த சொல்யூஷன் இருக்கிற இடத்த தான் நாங்க காட்ட போறோம். ஸோ அப்போ வந்து அதை நோக்கி நம்ம வந்து நகர்த்துறதுக்கு இந்த மாடர்ன் அஸ்ட்ராலஜி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். உதாரணத்துக்கு வந்து ஒரு நம்ம பிசினஸ் டெவலப் ஆகணும்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா நம்மளுக்கு வந்து பிசினஸ் டெவலப் ஆகும். ஒரு வீடு கட்டணும்னா இந்த மாதிரி நிறைய பார்க்கணும் இல்லையா, அதே மாதிரிதான் பிரச்சனை வந்து நம்மளுக்கு பொருளாதாரத்துல இருக்கலாம், இல்ல நம்மளுக்கு வந்து வேலைகள் இருக்கலாம், இல்ல நம்ம குடும்பத்துல இருக்கலாம், இல்ல நம்ம ஹெல்த்ல இருக்கலாம். எதுல வேணா நம்ம பிரச்சனை, நம்மளுக்கான பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத மனுஷன் இல்லை. அப்ப அதை வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வந்து சால்வ் பண்றது? வெளியே எங்கேயுமே சோர்ஸ் இல்லை, அந்த சோர்ஸ் நமக்குள்ளேயே இருக்கும். அந்த சோர்ஸை வந்து முழுசா ஐடென்டிஃபை பண்ணி அதை ஆக்டிவ் பண்றதுக்கு தான் இந்த மாடர்ன் ஜோசியத்தை வந்து நாங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதனால நிறைய பெனிஃபிட் இருக்கு. அந்த பெனிஃபிட்டை வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாங்க வந்து நம்ம யூடியூப் சேனல்ஸ்ல, நம்மளோட வல்சியோட சோசியல் மீடியா எல்லா இடத்துலையும் வந்து நாங்க வந்து ஃப்ரீயா வந்து நாங்க டெய்லி டே பை டே நம்ம வந்து சொல்ல போறோம். இதுல வந்து இதுல ஏதோ ஒரு பிரச்சனையில தான் நம்ம கண்டிப்பா உள்ள இருக்கோம், பிரச்சனை இல்லாம இருக்க மாட்டோம். அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் வந்து கண்டிப்பா வல்சி மூலியமா தீர்க்கப்படும். வல்சி மூலியமா தீர்க்கப்படுறது அதுக்கான ஒரு இந்த பிரச்சனைக்கான தீர்வு இதுதான் வந்து ஒரு அடையாளம் காட்டப்படும். அதில் நம்ம செயலில் நம்ம இறங்கலாம். ஸோ இன்னிலேருந்து டே பை டே அந்த மாடர்ன் அஸ்ட்ராலஜியை பத்திட்டு தினமும் வந்து ஒரு 8 மணிக்கு வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். மறக்காம இந்த சேனல்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிபிகேஷன் வந்து கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்கள் அனுப்பக்கூடிய காணொலிகளை உங்களால பார்க்க முடியும். எந்த ஒரு காணொலியும் கொஞ்சம் முழுசா வந்து தொடர்ந்து பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க நேரத்தை ஒதுக்கி இந்த காணொலி பார்த்த அனைவருக்கும் உங்களுடைய நன்றிகள். Thank you.